வாரம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா போயிருச்சுங்க. அச்சோ போச்சாடா, ஐயோ என் செல்ல குட்டி போச்சே, என் மவ போயிட்டாலே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. மவல்னு சொன்னோன்னே வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எல்லாருக்குமே. அண்ட் இந்த வாரம் எவிக்ஷன் யாரு டேஞ்சர் ஜோன்ல இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு யார் தான் எலிமினேஷன் ஆகுறதுக்கு வந்துட்டு எவிக்ஷன் ஆகுறதுக்கு வந்துட்டு அதிக சான்ஸ்கள் இருக்குது அப்படிங்கிறது நான் இந்த வீடியோல சொல்றேன். இந்த வாரம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச லீக்ஸ் படி வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு Double Eviction அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரூமர்ஸ் வந்திருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்மளுக்கு வந்து லீக்ஸ் படி எனக்கு வந்துட்டு ரெகுலரா வர லீக்ஸ் படி வந்துட்டு எனக்கு ஒரு வந்திருக்கு Double Eviction தான் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இருந்தாலும் வந்து நான் லாஸ்ட் வீடியோலாம் கம்பேர் பண்ணும்போது வந்து அது கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது. அவர் சொல்றதை பார்த்தா கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த வாரம் வந்து Double Eviction அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சு போச்சு. என்னடா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஓல்டு கண்டஸ்டன்ட் தான் மேக்ஸிமம் வந்துட்டு வெளில எடுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அண்ட் எங்க மகள், என் அன்பான மகள் வந்தால் எங்க சாரி நான் வைப்பு மூடுக்கு போயிட்டேன். அண்ட் மறுபடியும் பேர் வருது. பாத்தீங்கன்னா வந்துட்டு ஓல்டு கண்டஸ்டன்ட் தான் கண்டிப்பா எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் லாஸ்டா வந்து ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் தான் வெளில போயிட்டு இருந்திருக்காங்க. ரியாவா இருக்கட்டும், நம்ம வர்ஷினியா இருக்கட்டும், அவங்க தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ ஓல்டு கண்டஸ்டன்ட் தான் எடுக்க மாதிரி வந்துட்டு எனக்கு லீக்ஸ் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு ஒயில்ட் கார்டுல வந்துட்டு 4 பேர் தான் இருக்காங்க. ராணவ், ராயன் அண்ட் சிவகுமார் அண்ட் மஞ்சரி. இவங்க 4 பேருமே பாத்தீங்கன்னா அதுல வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு நல்ல ஒரு 3 பேர் நல்லா ப்ளே பண்றாங்க. ராணவா இருக்கட்டும், ரயனா இருக்கட்டும் அண்ட் மஞ்சரி, இவங்க 3 பேருமே நல்லா ப்ளே பண்றாங்க. சிவகுமார் அதிகமா வெளியில தெரியல. அது இல்லாம இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நாளைக்கு நடக்கிற அந்த ஒரு டாஸ்க், பொம்மை டாஸ்க்ல வந்துட்டு எவிக்ஷன், ஓகேங்களா, நாமினேட் கிடையாது அப்படிங்க, அடுத்த வாரம் நாமினேஷன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த வாரம் வந்துட்டு அவங்க சப்போஸ் வந்துட்டு சிவகுமார் கையில கிடைச்சிருச்சுன்னா இந்த வாரம் வந்துட்டு அவர் வெளியில போக மாட்டாரு அப்படிங்கிறது தெரியும். அடுத்த வாரமும் வெளியில போக மாட்டாரு அப்படிங்கிறது நல்லபடியா தெரியும். மேபி வந்துட்டு அவர் கிடைச்சா நல்ல ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும்னு எனக்கு தோணுது. நெக்ஸ்ட் SACHANA கிடைச்சிச்சுன்னா முடிஞ்சுடா சொல்லி 2 வாரம் வந்து வச்சு செய்ய போதுடா, ஐயோ முடியலடா, நான் வந்து Bigg boss விட்டு போறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து உள்ள இருக்கவங்களே எந்திரிச்சு போயிருவாங்க. ஏன்னா வந்து அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா சாச்சனாக்கு சுத்தமா அங்க வந்து பருப்பே வேவல, வேவாத பருப்பு வந்து வறுத்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா தண்ணி ஊத்தி வேவ வச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தண்ணியே இஞ்சி போய் இப்ப வறுக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்னா பாத்தீங்கன்னா அப்படித்தான் இருக்குது சாச்சனாவோட நிலைமை. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஜெஃப்ரிக்கு வந்துட்டு இருக்கிறதுலே வந்துட்டு நல்ல கேம் பிளே பண்ணிட்டு இருக்காப்ல. அது மட்டும் இல்லாம வந்துட்டு மக்கள்கிட்ட நிறைய ஆதரவுகள் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அருண் பிரசாத்துக்கும் மேபி வந்துட்டு அவருக்கும் நிறைய ஆதரவு இருக்கு, மக்கள்கிட்ட வந்து நிறைய ஓட்ஸ் இருக்குது. அதனால மேபி வந்துட்டு அவரும் வந்துட்டு ஸ்டேபிள், அவரு இன்னும் ஒரு 3 வாரம் 4 வாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. நெக்ஸ்ட் இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டேபிளா இருக்க ஓட்டு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து Jackqulin வந்துட்டு ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. 76,000 ஓட்டு வாங்கி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து ஸ்டார்டிங்ல வந்து லாஸ்ட் இடத்துல இருந்தாங்க. அண்ட் மேபி வந்து இப்ப வந்து அதே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எப்படி அழுதுகிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரியே பையன் அழுதுகிட்டு அழுதுகிட்டு அப்படியே அந்த ஓட்டிங் லிஸ்ட் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட அப்படிதான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து Anshitha வந்துட்டு செகண்ட் இடத்துல இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நின்னாங்களே, இந்த ஒரு பொம்மை டாஸ்க் வந்து அந்த ரெஸ்ட் ரூம் போறதுலாம் வந்து செம்ம, அவங்க ஒரு ஸ்டாண்ட் பண்ணி நின்னாங்க. அதுலதான் வந்து ஹைப்பே ஏறிச்சு அவங்களுக்கு ஓட்டு. கிட்டத்தட்ட அவங்க வந்து 62,000 ஓட்டு வாங்கி வந்துட்டு ரெண்டாவது இடத்துல வந்து பயங்கரமா வந்துட்டு ஸ்டேபிளா வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு நிக்கிறது வந்துட்டு பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் விஷால் வந்துட்டு 46,000 ஓட்டு வாங்கி நிக்கிறாப்ல. இருந்தாலும் வந்து விஷாலுக்கு வந்து அந்த ஒரு லவ் மூட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்த மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ஸ்டேபிளா வந்துட்டு போயிட்டு இருந்தாருன்னா இன்ன வரைக்கும் நல்லா இருந்திருக்கும். இவர் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணி அவர் ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்து அதை வந்துட்டு வெளியில பேசப்படுதான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பேசப்படுது. இருந்தாலும் அவருக்கான பேசப்பட்டாலும் வந்துட்டு அவருக்கான அந்த ஒரு ஓட்டிங் லிஸ்ட் வந்துட்டு அவர் என்னடா அப்படியே பண்ணியிருக்காரு, இரிட்டேட்டிங்கா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் பேசப்படுறதுனால வந்துட்டு மேபி வந்துட்டு அதனால வந்துட்டு அவருக்கு ஓட் டவுன் ஆகுது அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. மேபி அவர் வந்துட்டு இருந்திருந்தாருன்னா அந்த ஒரு லவ் கண்டென்ட் போகலன்னா கிட்டத்தட்ட அவர் டாப் 1ல வந்துட்டு நின்றுப்பாரு அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரயன் வந்துட்டு அவருக்கு நல்ல ஓட்டு இருக்கு, 30,000 ஓட்டு இருக்குது. அவரு வந்துட்டு ஸ்டேபிளா வந்துட்டு நிக்கிறது வந்துட்டு நல்லா பார்க்க முடியுது. ஏன்னா பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட எல்லாமே சூப்பரா பண்ணிட்டு இருக்காப்ல. ஓட் அந்த ஒரு கண்டென்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், ஓட்டா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காப்ல. அதுக்கப்புறம் மஞ்சரி அவங்களுக்கு 20,000 ஓட்டு பக்கமா வந்திருக்கு. அவங்க கிட்டத்தட்ட வந்துட்டு இவங்கெல்லாம் சேவ்டுல இருக்காங்க. ஓகேங்களா? டேஞ்சர்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா Sathya, Ranjith, சிவகுமார், ஆனந்தி, Sachana இவங்க எல்லாம் வந்துட்டு என்னன்னா 15,000, 18,000, 17,000 அந்த மாதிரி ஓட்டுல இருக்காங்க. மேபி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு Sathya அவங்க வந்துட்டு சேவ் ஆகுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. Sathya, Ranjith அவங்க ரெண்டு பேரும் சேவ் ஆகுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுன்னு தான் சொன்னோம். மேபி அவங்களுக்கு ஓட்டு வந்துட்டு அதிகமா தான் இருக்குது. இவங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு ஓட்டு அதிகமா தான் இருக்குது. ஆனந்தி, சிவகுமார், Sachana இவங்க 3 பேர்த்துல தான் இந்த வாரம் எவிக்ஷன் ஆகும் அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரியுது. மேபி வந்துட்டு நம்ம சிவகுமார் எடுத்துட்டாருன்னா அவருக்கு நன்மை, Sachana எடுத்துக்கிட்டாங்கன்னா ஐயோ மக்களுக்கு நிம்மதி இல்லாம போயிரும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி தான் வந்துட்டு ஓட்டு அமையுது. மேபி எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு Sachana வந்துட்டு அந்த நாமினேஷன் அந்த ஒரு இதை எடுக்காம இருந்தா வந்துட்டு இந்த வாரம் கன்ஃபார்மா வந்துட்டு அவங்க வெளில போயிருவாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரியுது. மேபி வந்துட்டு ஆனந்தி வந்துட்டு போவாங்களான்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆனந்தி வந்துட்டு அமுச்சு விடவே மாட்டாங்க, கண்டிப்பா வந்துட்டு அவங்க அமுச்சு விடவே மாட்டாங்க. மேபி வந்துட்டு சிவகுமார் வந்துட்டு கன்ஃபார்மா ஸ்டேபிளா அந்த ஒரு நாமினேஷன் கிடைச்சா அவரும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து தூக்கப்படுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து நியூஸ் படி அப்படிதான் தோணுது. ஏன்னா இருந்தாலும் வந்துட்டு சிவகுமார் அங்க வந்துட்டு ஒண்ணுமே பண்ண போறது இல்ல. சிவகுமார் இருந்து ஒண்ணுமே பண்ணலன்னு தான் சொன்னோம். இருந்தா ஏதோ ஒரு இரிட்டேட்டிங் பண்ற அளவுக்கு தான் அந்த ஒரு ஆக்டிங் அவரு ஒரு டேலண்ட் வச்சிருக்கா, அதை மட்டும் தான் வெளிப்படுத்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரி என்னோட மைண்ட்ல வந்து தோணுது. அண்ட் அதை வச்சு நான் கம்பேர் பண்ணும்போது சொல்றேன், சாச்சனா வந்துட்டு அது வந்துட்டு சுத்தமா மக்கள்கிட்ட ஓட்டிங் இல்ல. அங்க உள்ள ஏதாச்சும் கொலாப் பண்ணிட்டு இருந்தாலும் வந்துட்டு மக்கள்கிட்ட சுத்தமா ஓட்டிங் இல்ல. இருந்தாலும் மேபி வந்துட்டு BIGG boss என்ன நினைக்கலாம், ஐயோ ஏதாச்சும் ஒரு கொலாப்ஸ் ஆச்சு சாச்சனாவால் நடக்குது, அதனால அவங்கள இருக்க வச்சு வேற யாராச்சும் தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தூக்கணும்னு பார்த்தா Sathya, Ranjith அவங்க ரெண்டு பேத்துல வந்துட்டு Sathya தூக்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த வாரம் வந்துட்டு நீங்க யார் வெளில போவீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, யார் வெளியில போகணுங்கிறது. மேபி எனக்கு தெரிஞ்சு சிவகுமார், Sachana அண்ட் மேபி வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு பாஸ் வாங்கிட்டாங்கன்னா Sathya போறதுக்கு வந்துட்டு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. Sathya Ranjith போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த ரெண்டு பேத்துல வந்துட்டு Sathya போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொன்னோம். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரத்துல யாரு நீங்க வெளியில போகணும்டா அப்படிங்கிறது உன்னிப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.